அன்பான தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் ஆட்டக்காவடி என்ற கதையினை கேட்க இருக்கிறோம். அது என்னங்க அது ஆட்டக்காவடி? ஆமா, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆட்டக்காவடி, ஆட்டக்காவடி என்பது ஒரு நடன கலை. அந்த ஆட்டக்காவடி வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காவடி ஊர்வலம்லாம் வருது இல்லைங்களா, அந்த ஊர்வலம் வரும்பொழுது அந்த மேலவாதியத்துக்கும் பம்பை உடுக்கைக்கும் ஏற்ப அவங்க நல்ல நடனம், நல்ல ஒரு அருமையான ஒரு கலை அது. காவடியை சுமந்துக்கிட்டு நடனம் ஆடிக்கிட்டு வருவாங்க. அவங்க விரதம்லாம் இருக்க மாட்டாங்க, வேண்டுதல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு அன்றைய காவடி நிகழ்வு வந்து சிறப்பாக அமையணும், காவடி ஆட்டம் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக இது ஒரு நடன கலை. இந்த கலையில இருக்கக்கூடியவன் தான் கந்தன். இந்த கந்தன் அவன் மனைவி கிட்ட கெஞ்சுறான். என்னங்க கந்தன் மனைவி கிட்ட கெஞ்சறான்றீங்க? யார் தாங்க மனைவி கிட்ட கெஞ்சல? கெஞ்சிதான் ஆகணும். அன்பு இருக்கிற இடத்துல கெஞ்சல் இருக்க தானே செய்யும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமா அம்மா, ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்துடுறேன். நான் போயிட்டு வந்தா ஒரு 3 கிராக்கி கிடைச்சா போதும், 300 ரூபாய் ஒரு கிராக்கி கன்ஃபார்ம். ஏன்னா பழனிக்கு கூட்டின்னு போறாங்க. இப்ப நல்ல சீசனு, இந்த சீசன்ல நம்ம போயிட்டு வந்தா 300 ரூபாய் முழுசா கிடைக்கும். இதை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சம்பாதிக்க முடியாது. இந்த தறி போட்டு மாசத்துக்கு 20 ரூபாய் 30 ரூபாய் தான் நான் சம்பாதிக்கிறேன். ஆனா இதுக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரே நேரத்துல 300 ரூபாய் கிடைச்சிடும்ல, ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு கந்தன் கேட்கறான். அவன் மனைவி சொல்றா, செய்யலாமா? நாம இந்த வேலையை செய்யலாமா? காவடி எடுத்து ஆடலாமா? செய்யலாமா? நாம வந்து பகுத்தறிவு கொள்கையோட திருக்குறள் வழி திருமணம் பண்ணிக்கினவங்க இல்லையா? சுயமரியாதை இயக்கத்துல இருந்துகிட்டு இப்படி ஒரு வேலையை நம்ம செய்யலாமா? ஊரார் என்ன சொல்லுவாங்க, கேலி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு மனைவி கேட்கறான். கந்தன் சொல்றான், அம்மா நான் ஆட போறது என்னம்மா, வேண்டிக்கின்னு ஆட போறேன் நானு. இது ஒரு கலை, இது இந்த ஆட்டம்ன்றது ஒரு கலை. அங்க காவடி எடுத்துக்கிட்டு வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சும்மா அவங்க பாட்டுன்னு வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. நான் தான் வந்து அந்த காவடி ஊர்வலத்தை வந்து ஆடி சிறப்பிச்சு இந்த கலையை வந்து செய்யணும். ஏம்மா எனக்கு பக்திலாம் கிடையாதுமா, மனசுல பக்தியே இருக்காது, கடவுள் நினைப்பே இருக்காது. எனக்கு என் காவடியில வந்து இருக்கக்கூடிய சொம்புல பால் இருக்காது, சும்மா பாவலா தான் இருக்கும். நான் ஆடக்கூடியது நடனம். இப்ப கனிமொழி சொல்றா, ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நடனமா இருக்கட்டும் கலையா இருக்கட்டும், வாங்க ஊரார கூட்டுவோம், இங்கே ஆடுங்க உங்க கலைய, உங்க ஆட்ட திறமையை காட்டுங்க, காவடி எடுங்க, ஆடுங்க. பக்தி இல்லாம சாமி வேஷம் இல்லாம சாமி ஊர்வலத்துக்கு முன்னாடி ஆடாம இங்க மக்கள் மத்தியில மக்கள் மன்றத்துல ஆடுங்க, உங்க கலையை பார்த்து எல்லாருமே ரசிப்போம் இது ஒரு சிறந்த கலை இல்லையா, நல்ல கலை இல்லையா, நம்ம வந்து இதை ரசிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, அடே ரசிக்கலாமே, என்ன இப்ப இங்க மக்கள் மன்றத்துல ஆடுங்க அப்படின்னோடனே, ஏமா அங்க போனா ஒரு ஆட்டத்துக்கு 100 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 3 கிராக்கி கிடைச்சதுன்னா 300 ரூபா கிடைக்குமே. இங்க திரும்ப திரும்ப சொல்றேன் நானு, நமக்கு இந்த தறி வருமானத்துல வர வருமானமே போதும், கொள்கைக்கு எதிராக நான் வந்து எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டேன். மீண்டும் மீண்டும் இந்த கனிமொழி சொல்றான். சரி, இந்த கனிமொழிகிட்ட கெஞ்சறான், ஏமா ஒரே ஒரு தடவை போயிட்டு வரோம்மா, ஏங்க விஷம் சாப்பிட்றேன், ஒரே ஒரு தடவை சாப்பிட்டுக்கிறேன், சொல்ல முடியுமா? விஷமாச்சே, ஒரு தடவை சாப்பிட்டாலே என்ன ஆகும், அதனால என்ன நடந்தாலும் நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றான். இந்த இப்படிப்பட்ட இருக்கக்கூடியவங்க சரி, இந்த ஆட்டக்காரையாவோட கூடிய கந்தனும் கனிமொழிக்கும் எப்படி காதல் வந்தது, எப்படி அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, இது ஒரு பெரிய கதை. அதாவது அந்த ஊர்ல வந்து வேண்டுதல், யாருக்கு வேண்டுதல்? மிருகண்டு முதலியார் அவர் குடும்பத்தோட வேண்டிக்கிட்டாரு. அவரு, அவர் மனைவி, அவங்க பையன் எல்லாருமே வந்து அலகு குத்தி காவடி எடுத்து நேர்த்தி கடன் செய்யறதா முருகனுக்கு வேண்டிக்கிட்டாங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்ற அதே மாதிரி காவடி எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா வசதி படைத்தவர்களாச்சே, எடுத்துக்கிட்டு ரோட்ல ஆடிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு துள்ளிக்கிட்டு வர முடியுமா? முடியாது. அதுக்குதான் ஆட்டக்காவடி கந்தனை கூட்டாங்க. ஆட்டக்காவடி அவர் வந்து அங்க முன்னாடி ஆடிக்கிட்டே வரணும், அந்த இதுக்கு மேல வாத்தியத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா பக்தி பரவசத்தோட ஆடுற மாதிரி இவர் ஆடணும். அவரோட கலை திறமையை காமிச்சு ஆடிக்கிட்டே வர்றாரு. ஆனா இவரோட கந்தனுடைய நினைப்பு ஃபுல்லா ஆட்டத்து மேலதான் இருக்கு. நம்ம கலையை சிறப்பா வந்து வெளிப்படுத்தணும்ட்டு துள்ளி குதித்து உருண்டு ஆடுறாரு. ஆட்டம்னா ஆட்டம், கண்கொள்ளாத ஆட்டம். அன்னைக்கு என்னைக்குமே வந்து கனிமொழி பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி அன்னைக்கு வெடி வெடிக்காம பகுத்தறிவு புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, எந்த ஒரு கோவிலுக்கும் போக மாட்டா. அவங்க அப்பா வழியில நின்று பகுத்தறிவோட இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. ஆனா இந்த கந்தனுடைய ஆட்டம் அவளை ஈர்த்துச்சு. அவ கந்தனை பாக்குறா. ஆனா மிருகண்டு முதலியாரு கனிமொழியை பாக்குறார். இப்ப கனிமொழி வீட்டுல யாரும் இல்ல, அவங்க அப்பாவை இறந்துட்டார். ஏற்கனவே தாய் இல்லாத பொண்ணு, கேட்க ஆள் கிடையாது. இந்த ஊர்ல நாம தான் பெரிய மனுஷன். இப்படி ஒரு கன்னி பொண்ணு, அழகான பொண்ணு இருக்கும்போது நாம இந்த பெண்ணை அனுபவிக்காம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறார். எப்படி காவடி எடுத்துக்கிட்டு அழகு போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போறவர்கிட்ட மனசுல பக்தி இல்லை, பயம் இல்லை. அதுக்கு பிறகு காதல் உணர்ச்சியும் காம உணர்ச்சியும் அவருக்கு அங்க கிளர்ச்சி அடையுது. அவருக்கு கண்ணு ஃபுல்லா கனிமொழி மேல இருக்கு. ஆனா காசுக்காக ஆடுற கந்தன், இந்த கந்தன் என்ன பண்றான் தெரியுமா? அவனுடைய கலையை மட்டுமே கண்ணும் கருத்துமா வச்சு ஆடுறான். ஆனா அவனும் ஒன்னு ரெண்டு முறை கனிமொழியை பார்க்கறான். சில நாளுக்கு அப்புறம் மிருகண்ட முதலியார் மிருகமா மாறுறாரு.
கனிமொழி வீட்டு கதவை தட்டுறாரு. தட்டி யாருன்னு திறந்து பார்க்கறதுக்குள்ள டக்குன்னு வேகமா உள்ள வந்து கதவை சாத்திக்கினாரு முதலியார். சாத்திக்கிட்டு, சத்தம் போடாத, உனக்கு எவ்வளோ பணம் வேணா நான் தரேன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த காம வேட்டையை அங்க ஆடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அவ கத்தரா கனிமொழி. கனிமொழி கத்தும்போது கேக்குமா? ஏழைக கத்துற குரல் யாருக்காவது கேக்குமா? கண்டும் காணாம இருக்குது ஊரு. ஆனா அந்த நேரத்துல அந்த வரான் வந்து நெஞ்சிலே மிதிக்கிறான் முதலியார் நெஞ்சில. அவர் மிதிக்கிற மிதியில அவர் அலண்டு ஓடிட்டாரு. அன்றிலிருந்து ஏற்பட்ட காதல் தான் அந்த கந்தனுக்கும் கனிமொழிக்கும். கந்தனுக்கும் கனிமொழிக்கும் தமிழ் மரபுப்படி சுயமரியாதை திருமணம் நடைபெறுது, திருக்குறள் திருமணம். அப்படி ஒரு திருமணம் நடத்தி ஊரார் முன்னையில இவங்க பகுத்தறிவு கொள்கையை ரெண்டு பேரும் எடுத்து சொல்லக்கூடியவங்க. அதுல இருந்து கனிமொழி சொல்லிட்டா, நீ எக்காரணம் கொண்டும் ஆட்டக்காவடி எடுத்து ஆடவே கூடாது, நீ இந்த தறி போடுற வழிய வேலையில நமக்கு என்ன வருமானம் வருதோ அதுவே போதும், கால் வைத்து கஞ்சா இருந்தாலும் கௌரவமா குடிப்போம், பகுத்தறிவு கொள்கையோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் இந்த கந்தன் கனிமொழி தம்பதி. சரி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்களே கதைய, இவங்க தான் வந்து முன்னாடியே பேசிக்கிட்டாங்க, பகுத்தறிவு கொள்கைக்குள்ள வந்துட்டாங்க, பக்தியிலேருந்து விலகிட்டாங்க, இதெல்லாம் நல்லா தெரியுது. அப்புறம் ஏன் இந்த கந்தை வந்து மறுபடியும் ஆட்டக்காவடி எடுத்து ஆடுறான், ஏன் கேட்கறான்? இருக்கு விஷயம். இங்கதான் இங்க மிருகண்டு முதலியார் பையன் இருக்கிறானே பீதாம்பரம். பீதாம்பரம் வந்து கந்தனுக்கு சிநேகிதனாகிறான். எதுக்கு சிநேகிதனாகிறான்னா சகுனி வேலை பார்க்கறதுக்கு, கூடையே இருந்து குழி பறிக்கிறதுக்கு. சிநேகிதனாயி பணத்து ஆசையை அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மனசுல வளர்க்குறான். வளர்த்தாதான் இவன் மறுபடியும் காவடிக்குள்ள கொண்டு வர முடியும். ஆட்ட காவடிக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வரும், ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. இப்படி ஒரு எண்ணம் முதலியாருக்கு. அவர் பையனை வச்சு காயை நவுத்துறாரு. இந்த பையன் பீதாம்பரம் அவர் மனசுல கொஞ்சம் கொஞ்சமா ஆசை வார்த்தையை சொல்லி, வா உனக்கு நல்ல கிராக்கி இருக்கு, பழனிக்கு போலாம், இப்ப காவடி சீசனு அப்படின்னு சொல்லி கிளப்பி கூட்டின்னு போறார். இவன் எவ்வளோ கெஞ்சி பார்க்கறான் கந்தன், கேட்கல. ஆனா கந்த மனசுல வந்து இன்னைக்கு பீதாம்பரம் காசு ஆசையை நல்லா ஊட்டி வச்சிருக்கிறான். இதனால கந்தன் என்ன பண்றான், சரி மனைவிக்கு என்ன சொன்னான்னா போயிட்டு காசோட வந்தா அவன் மனசு கனிந்து விடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கந்தன் கிளம்பிட்டான். அவன் நினைச்ச மாதிரியே அவனுக்கு ஒரு கெராக்கிக்காக போயிட்டு இவன் ஆட்டக்கலையை பார்த்து இன்னும் ரெண்டு கெராக்கி கிடைச்சி 300 ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு திருப்பி ஊருக்கு வரான். ஊருக்கு வந்தப்ப பார்த்தா வீட்டுல கனிமொழி இல்லை, ஒரு கடிதம் மட்டும்தான் இருந்தது. அந்த கடிதத்தை எடுத்து பிரிச்சு பார்க்கறான்.
அதுல எழுதியிருக்கு, பொது வாழ்க்கை என்பது கரும்பை சுவைப்பது போல அல்ல, கரும்பை கைகளால் தடவுவது போல. தடவி பார்த்தால்தான் தெரியும், கை முழுவதும் சுனைகள் குத்தி கொள்ளும். உங்களுடைய முடிவுக்கு பிறகு நான் மேற்கொள்ள வேண்டிய முடிவுகள் இரண்டேதான். ஒன்று விஷம், மற்றொன்று விவாகரத்து. இதில் எதை தேர்ந்தெடுப்பதென்று புரியாமல் உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் திரிந்து கொண்டிருக்கிறேன். இப்படிக்கு கனிமொழி, பகுத்தறிவு பெண். இந்த ஒரு கடிதம் தான் அவனுக்கு கிடைச்சது. படிக்கிறான். படிச்சதுக்கு அப்புறம் கண்ணுல அழகு எடுத்து குத்தன மாதிரி அவன் துடிக்கிறான், விழுந்து துடிக்கிறான். ஐயோ, எவ்வளோ சொன்னாலே என் மனைவி போகாத போகாதன்ட்டு, வெறும் 300 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நான் என்னுடைய மிகப்பெரிய செல்வமான கனிமொழியை நான் இழந்துட்டேனே அப்படின்னு மயங்கி விழுந்துட்டான். எப்படிலாம் வேலை செஞ்சிருக்கு பாருங்க இந்த பணத்து ஆசை. ஆட்டக்காவடி என்ற கலையை வந்து பயன்படுத்தி இந்த குடும்பத்தை சிதைக்கிறதுக்காக இந்த பீதாம்பரம் பண்ண வேலை, குடும்பம் அவங்க நினைச்ச மாதிரியே இன்னைக்கு பிரிஞ்சு போச்சு. இந்த ஆட்டக்காவடி கலையை நான் எம்ம ஏன்டா நம்ம மறுபடியும் எடுத்தோம்னு சொல்லிட்டு இப்ப ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறான் கந்தன். இந்த உலகத்துல கனிமொழிய அவன் எங்க போய் தேடுவான்? அப்படியே கனிமொழி கிடைச்சாலும் கனிமொழியினுடைய காதல் கிடைக்குமா? அவளோட அன்பு தான் கிடைக்குமா? அரவணைப்பு தான் கிடைக்குமா? அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட இப்ப ஒருத்தவன் இருக்கிறான். அவன்தான் கந்தன்.